Hi students, நாம் இன்னைக்கு JEE Main ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்கப்பட்ட ஒரு வினா பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். For any theta belongs to open interval pi by four comma pi by two, the expression three into sin theta minus cos theta whole power four plus six into sin theta plus cos theta the whole square plus four sin power six theta equals அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே தான் தமிழில் என்னென்னா என்ற விரிவிற்கு சமமான மதிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எந்த விரிவு அப்படின்னா இதை வந்து விரிவுபடுத்தணும்னா இந்த கீழே உள்ளதில் நாலு ஆப்ஷனில் எது சரியான விடை அப்படின்றது பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் வருது, முக்கோணவியல் சாப்டரில் வருது. அதில் வந்து என்ன டாப்பிக்கில் வருது அப்படின்னா அடிப்படை முடிவுகளின் மீள்பார்வை அந்த டாப்பிக்கில் வருது. இந்த சம்மை சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம படிச்சிருக்கோம், அதை ஜஸ்ட் இங்கே ரீகால் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா முக்கோணவியல் சாப்டரில் வந்து அடிப்படை முக்கோணவியல் முற்றொருமைகள் அப்படின்ற கான்செப்டை யூஸ் பண்ணி தான் நம்ம இங்கே சம்மை சால்வ் பண்ண போகிறோம். வாங்க என்னென்ன அடிப்படை முக்கோணவியல் முற்றொருமைகள் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா cos square theta plus sine square theta equal to ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா secant square theta minus tan square theta equal to ஒன்று. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா cosecant square theta minus cot square theta equal to ஒன்று. இதான் என்ன அப்படின்னா அடிப்படை முக்கோணவியல் முற்றொருமைகள். ஓகேங்களா? இதை யூஸ் பண்ணி தான் நம்ம சம்மை சால்வ் பண்ண போகிறோம். வாங்க கொஸ்டின் போவோம். இந்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் கொடுத்ததை வந்து சம்மேஷனில் இருக்குது. இது ஒரு வேல்யூ, இது ஒரு வேல்யூ, இது ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க. இங்கேயும் அடிஷன், இங்கேயும் அடிஷனில் இருக்குது. ஸோ அப்போ இதை எஸ் அப்படின்றது நம்ம எடுத்துக்கலாம். எஸ் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பி இல்லை எல் எம் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறோம். நான் இங்கே எஸ்ன்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? சரி, அப்போ S equal to three into sine theta minus cos theta whole power four plus six into sine theta plus cos theta the whole square plus four into sin power six theta. ஓகேங்களா? சரி, இப்போ இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது அப்படின்னா A minus B the whole power four அப்படின்ட்டு இருக்குது. இதை எப்படி நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணுறது அப்படின்னா, for example A minus B the whole power four இருந்துச்சுன்னா இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா A minus B the whole square the whole square. First ஒரு தடவை ஸ்கொயர் பண்ணிவிட்டு அடுத்த தடவை மறுபடியும் ஸ்கொயர் பண்ணிக்கிறோம். ஓகே, அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? S is equal to three into sine theta minus cos theta the whole square whole power two plus six into இது என்ன வடிவத்தில் இருக்குது? A plus b the whole square வடிவத்தில் இருக்குது. அப்போ a plus b the whole square formula என்ன? A plus b the whole square, a square plus b square plus two ab. Okay, அப்போ என்ன கிடைக்கும்? Sine square theta plus cos square theta plus two ab. அப்போ two sine theta into cos theta, ஓகேங்களா? ப்ளஸ் இந்த four into sine power six thetaவை அப்படியே வச்சுக்கிறோம். ஓகே, இது அடுத்த ஸ்டெப் எப்படி எழுதிக்கலாம்? அப்போ S is equal to three into இது என்ன வடிவத்தில் இருக்குது? A minus b the whole square வடிவத்தில் இருக்குது. அப்போ என்ன கிடைக்கும்? A square plus b square minus two ab அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்போ எப்படி எழுதிக்கலாம்? Sine square theta plus cos square theta minus two sine theta into cos theta. இது ஐ, ஓகேங்களா? Sine theta into cos theta இது whole square plus six into sine square theta plus cos square theta என்னது? இப்போ தான் நம்ம பார்த்துருந்தோம். வெரி குட், ஒன்று. இப்போ one plus two sine theta into cos theta plus four into sine power six theta. Okay, சரி, இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன வரும்? இங்கேயும் sine square theta plus cos square thetaக்கு பேர் என்ன எழுதிக்கலாம்? ஒன்று. ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன வரும்? S is equal to three into இங்கே sine square theta plus cos square theta மதிப்பு என்னது? ஒன்று. ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன வரும்? One minus two sine theta into cos theta the whole square plus six into one plus two sine theta into cos theta. So அந்த சிக்ஸை உள்ளே மல்டிப்ளை பண்ணிடலாம். அப்போ என்ன கிடைக்கும்? Six plus twelve sine theta into cos theta. ஏன் அப்படி கிடைக்குது? இங்கே சிக்ஸ் இருக்குது, இங்கே two sine theta cos theta இருக்குது. சிக்ஸ் இன்ட்டு டூ என்ன கிடைக்கும்? டுவெல். அதனால தான் twelve sine theta into cos theta. அடுத்த டேர்ம் என்ன இருக்குது? Plus four sine power six theta. சரி, இப்போ இது என்ன வடிவத்தில் இருக்குது? A minus b the whole square. மறுபடியும் விரிவுபடுத்துங்க, என்ன கிடைக்கும்? So S is equal to three into A square plus B square minus two A B. அப்போ ஏக்கு பேரில் என்ன இருக்குது? ஒன்று. அப்போ ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று ப்ளஸ் பிக்கு பேரில் two sine theta into cos theta இருக்குது. அது ஸ்கொயர் பண்ணுங்கள், என்ன கிடைக்கும்? Four sine square theta into cos square theta. Next minus two A B. ஓகேங்களா? ஏக்கு பேரில் ஒன்று இருக்குது, பிக்கு பேரில் two sine theta into cos theta. அப்போ என்ன கிடைக்கும்? Two into two four minus four sine theta into cos theta plus இங்கே ரிமைனிங் உள்ள டேர்மை அப்படியே எழுதிக்கிங்க. Six plus twelve sine theta into cos theta plus four into sine power six theta. சரி, இப்போ த்ரீயை உள்ளே பெருக்குங்க, என்ன கிடைக்கும்? அப்போ S is equal to three into one three plus three into four twelve. இங்கே sine square theta into cos square theta இருக்குது. ஸோ அப்போ என்ன வரும்? Twelve sine square theta into cos square theta. Next இந்த த்ரீயை வச்சு இந்த minus four sine theta cos theta பெருக்குனா என்ன கிடைக்கும்? Minus twelve sine theta into cos theta plus six plus twelve sine theta into cos theta plus four sine power six theta. Okay, இதில் எதாவது கேன்சல் ஆகும் அப்படின்றது பாருங்கள். Twelve sine square theta cos square theta இருக்குது, இங்கே த்ரீ இருக்குது, இங்கே நம்பர் வந்து சிக்ஸ் இருக்குது. அப்போ த்ரீ ப்ளஸ் சிக்ஸு நைன். இங்கே minus twelve sine theta cos theta இருக்குது, இங்கே plus twelve sine theta cos theta இருக்குது. ஸோ இது ரெண்டும் கேன்சல் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட்டு வேறு என்ன டேர்ம் இருக்குது? ஏதாவது கேன்சல் ஆகுமா பாருங்கள். வேறு எதுவும் கேன்சல் ஆகாது. ஓகே, அப்போ மீதி டேர்ம் அப்படியே எழுதிக்கிறோம். Plus twelve sine square theta into cos square theta, அங்கே plus four sine power six theta. இதிலேருந்து இதை எழுதும்போது என்ன செஞ்சிட்டோம்? இங்கே minus twelve sine theta cos theta இருக்குது, இங்கே plus twelve sine theta cos theta இருக்குது. ஸோ அதனால் இது டோட்டலாக என்ன ஆகுது? கேன்சல் ஆகிடுது. ஓகேங்களா? சரி, ரிமைனிங் வந்து இங்கே த்ரீ இருக்குது, இங்கே சிக்ஸ் இருக்குது. ஆட் பண்ணும்போது nine plus twelve sine square theta cos square theta இருக்குது, எழுதியாச்சு. அடுத்து four into sine power six theta இருக்குது, எழுதியாச்சு. ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ஆன்சர் வந்து இங்கே ஆப்ஷனில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். பாருங்களேன், எல்லா இதுலேயும் தேர்ட்டீன் அப்படின்றது ஆரம்பிக்குது கான்ஸ்டன்ட் டேர்ம், இங்கே நைன் அப்படின்றது இருக்குது. ஸோ அப்போ நம்மளுக்கு இது சரியான ஆன்சர் இல்லை. இன்னும் இதை சிம்ப்ளை பண்ணணும், வேறு ஒன்றும் இல்லை. இதிலேருந்து நம்ம கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா? சரி, அதுக்கடுத்து பாருங்களேன், ஒவ்வொரு term four into sine power six டீட்டான் இருக்குது. சைன் பவர் சிக்ஸ் டீட்டா இங்கே டேர்ம்லேயாவது இருக்கா? அந்த நாலு ஆப்ஷனில் இந்த சைன் பவர் சிக்ஸ் டீட்டா இருக்கான்னு பாருங்கள். நாலுலையுமே இல்லை. ஸோ அப்போ இந்த சைன் பவர் சிக்ஸ் டீட்டாவை நம்ம என்ன செய்யணும்? கன்வெர்ட் பண்ணணும். எதுக்கு கன்வெர்ட் பண்ணணும்? காசுக்கு கன்வெர்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இங்கே சைனு காசு தான் வந்திருக்கு. ஸோ அதனால் சைன் பவர் சிக்ஸ் டீட்டாவை காசுக்கு கன்வெர்ட் பண்ணுவோம். ஓகே, இப்போ நமக்கு லாஸ்ட்டாக என்ன கிடச்சிருக்கு? S is equal to nine plus twelve sine square theta into cos square theta plus four into sine power six theta. ஓகேங்களா? சரி, இந்த சைன் பவர் சிக்ஸ் டீட்டாவை எதுக்கு கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா காசுக்கு கன்வெர்ட் பண்ணணும். காசுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சைன் பவர் சிக்ஸ் டீட்டாவை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஏன்னா அப்படின்னா sine square theta plus cos square theta equal to ஒன்றுன்னு பார்த்துருந்தோம். அப்போ இந்த சைன் பவர் சிக்ஸ் டீட்டாவை இன் டேர்ம்ஸ் ஆஃப் சைன் ஸ்கொயரில் எழுதணும். அப்போ எப்படி எழுதிக்கலாம்? Sine square theta the whole cube. ஓகேங்களா? சரி, நமக்கு தெரியும் sine square theta plus cos square டீட்டாவோட மதிப்பு என்னது? ஒன்று. அப்போ சைன் ஸ்கொயர் டீட்டாவுக்கு நம்ம என்ன எழுதிக்கலாம்? One minus cos square theta. அப்போ sine power six theta equal to one minus cos square theta the whole cube அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஸோ இப்போ சைன் பவர் சிக்ஸ் டீட்டாவுக்கு பேர நம்ம என்ன எழுதிக்கலாம்? One minus cos square theta the whole கியூப்னு எழுதிக்கலாம். ஸோ அப்போ அடுத்து என்ன வரும்? S is equal to nine plus twelve sine square theta into cos square theta plus four into one minus cos square theta the whole cube. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ அடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணால் என்ன கிடைக்கும்? அப்போ S is equal to nine plus twelve into sine square theta into cos square theta plus four into, இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது அப்படின்னா A minus B the whole cube. A minus B the whole cube formula என்னது? A minus B the whole cube equal to A cube minus B cube plus three A B square minus three A square B. ஓகேங்களா? சரி, இங்கே என்ன கிடைக்கும்? ஃபோர் இன்ட்டு ஒன் கியூப் என்ன கிடைக்கும்? ஒன்று. அடுத்து மைனஸ் பி கியூப். அப்போ cos square theta the whole cube என்ன கிடைக்கும்? Minus cos power six theta அப்படின்றது கிடைக்கும். அடுத்து த்ரீ ஏபி ஸ்கொயர், ஏக்கு பேரில் ஒன்று இருக்குது, பிக்கு பேரில் காஸ் ஸ்கொயர் டீட்டா இருக்குது. இப்போ ப்ளஸ் த்ரீ இன்ட்டு ஏ, ஏக்கு பேரில் ஒன்று, பிக்கு பேரில் காஸ் ஸ்கொயர் டீட்டா. அப்போ பி ஸ்கொயர் என்ன கிடைக்கும்? Cos power four theta. Three into cos power four theta. அடுத்து minus three A square B minus Three into a square b. ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான் கிடைக்கும். பி வந்து இங்கே காஸ் ஸ்கொயர் டீட்டா இருக்குது. ஸோ அது அப்படியே வந்துடும் காஸ் ஸ்கொயர் டீட்டா. ஓகே, இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? S is equal to nine plus, இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா twelve sine square theta cos square theta இருக்குல்ல, இதில் வந்து இந்த சைன் ஸ்கொயர் டீட்டாவை காஸ் ஸ்கொயர் டீட்டாவுக்கோ இல்லை காஸ் ஸ்கொயர் டீட்டாவை சைன் ஸ்கொயர் டீட்டாவுக்கோ கன்வெர்ட் பண்ணணும். ஏன் இங்கே கன்வெர்ட் பண்ணலை அப்படின்னா இந்த ஆப்ஷன்லேயும் இந்த ஆப்ஷன்லேயும் sine square theta cos square டீட்டான்னு வந்திருக்கு. ஓகேங்களா? சரி, அதை சிம்ப்ளை பண்ண முடியுதா அப்படின்னு பார்க்கணும். வரல அப்படின்னா நம்ம இந்த சைன் ஸ்கொயர் டீட்டாவை காஸ் ஸ்கொயர் டீட்டாவுக்கோ இல்லைன்னா இந்த காஸ் ஸ்கொயர் டீட்டாவை சைன் ஸ்கொயர் டீட்டாவுக்கோ கன்வெர்ட் பண்ணுவோம். ஓகேவா? அப்போ இது என்ன கிடைக்குது? Twelve sine square theta into cos square theta plus இந்த ஃபோரை உள்ள பெருக்குங்க, என்ன கிடைக்கும்? அப்போ என்ன கிடைக்கும்? Four minus four cos power six theta, அடுத்து ஃபோர் இன்ட்டு த்ரீ டுவெல். அப்போ என்ன கிடைக்கும்? Twelve cos power four theta, அடுத்து four into minus three cos square theta என்ன கிடைக்கும்? Minus twelve cos square theta. ஓகேங்களா? சரி, இப்போ பாருங்களேன், ஆன்சர் வந்திருக்கா அப்படின்றது இல்லை. இப்போ இந்த இடத்துல என்ன செய்யணும் அப்படின்றது பாருங்கள். இங்கே கான்ஸ்டன்ட் டேர்ம் இருக்குது, இங்கே sine square theta cos square theta, இங்கே கான்ஸ்டன்ட் டேர்ம், மற்ற எல்லா டேர்மில் எதில் இருக்குது? காசில் இருக்குது. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஸ் ஸ்கொயர் டீட்டாவை வந்து ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டான்னு மாற்றினோம்னா இந்த சைன் ஸ்கொயர் டீட்டா வச்சு பெருக்கும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Sine square theta into one sine square theta. அடுத்து என்ன கிடைக்கும்? Sine square theta into minus sine square theta என்ன கிடைக்கும்? மைனஸ் சைன் பவர் ஃபோர் டீட்டான்னு வரும். இங்கே வந்து மைனஸ் சைன் பவர் ஃபோர் டீட்டான்றது எந்த ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்கள், இல்லை. ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த சைன் ஸ்கொயர் டீட்டாவை தான் எதுக்கு கன்வெர்ட் பண்ணணும்? ஒன் மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டாவுக்கு கன்வெர்ட் பண்ணணும். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து கான்ஸ்டன்ட் டேர்ம் பாருங்கள், என்ன இருக்குது? இங்கே நைன் இருக்குது, இங்கே ஃபோர் இருக்குது. ஓகேங்களா? அப்போ என்ன கிடைக்கும் அடுத்த ஸ்டெப்பு? அப்போ S is equal to nine plus four thirteen plus nine plus four thirteen. இங்கே plus twelve sine square theta into cos square theta இருக்குது. இங்கே சைன் ஸ்கொயர் டீட்டாவை எதுக்கு கன்வெர்ட் பண்ணுறோம்? ஒன் மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு. ஏன் கன்வெர்ட் பண்ணுறோம்? இப்போ காஸ் ஸ்கொயர் டீட்டா இப்போல்லாம் ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் போட்டோம்னா மைனஸ் சைன் பவர் ஃபோர் டீட்டான்னு வரும். இங்கே வர இல்லை, ஏன்னா இங்கே வேறு எதுவும் கேன்சலும் ஆகாது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இந்த சைன் ஸ்கொயர் டீட்டாவை எதுக்கு கன்வெர்ட் பண்ணுறோம்? ஒன் மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டாவுக்கு கன்வெர்ட் பண்ணுறோம். ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Plus twelve into one minus cos square theta into cos square theta.
அடுத்து என்ன இருக்குது? இந்த நைன் ப்ளஸ் ஃபோர் தேர்ட்டின் எழுதியாச்சு. இந்த ரிமைனிங் இந்த மூணு டேர்மையும் எழுதிடுவோம். அப்போ என்ன கிடைக்கு? Minus four cos power six theta, next plus twelve cos power four theta, plus twelve cos power four theta, next minus twelve cos square theta, minus twelve cos square theta. சரி, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இந்த காஸ் ஸ்கொயர் டீட்டா வச்சு உள்ளே பெருக்கணும். அதுக்கடுத்து இந்த டுவெல்லை வச்சும் உள்ளே பெருக்கணும். அப்போ என்ன கிடைக்கும்? அடுத்த step S is equal to thirteen plus twelve into one twelve, twelve into cos square theta twelve cos square theta. Okay, அடுத்த டேர்ம் என்ன கிடைக்கும்? இந்த twelve into minus cos square டீட்டான்னு கிடைக்கும், மைனஸ் டுவெல் காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு கிடைக்கும். மறுபடியும் இந்த காஸ் ஸ்கொயர் டீட்டா மல்டிப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Minus twelve cos power four theta அப்படின்னு கிடைக்கும். அடுத்த ரிமைனிங் மூணு டேர்மையும் எழுதிக்கிறோம். என்ன இருக்குது? Minus four into cos power six theta plus twelve into cos power four theta minus twelve cos square theta. இப்போ இதில் வந்து எந்தெந்த டேர்ம் கேன்சல் ஆகும் அப்படின்றது பாருங்கள். Plus twelve cos square theta இருக்குது, வேறு எங்கே minus twelve cos square theta இருக்குன்னு பாருங்கள். இது plus twelve cos square theta, இங்கே minus twelve cos square theta cancel ஆயிடுச்சு. அடுத்து இங்கே பாருங்கள், minus twelve cos power four theta இருக்குது, இங்கே பாருங்கள் plus twelve cos power four டீட்டான்னு இருக்குது. ஸோ இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும். இப்போ இந்த டேர்மையும் இந்த டேர்மையும் கேன்சல் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி, அப்போ ரிமைனிங் எந்தெந்த டேர்ம் மட்டும் இருக்குது? இப்போ S is equal to thirteen minus four into cos power six theta. Okay, இப்போ கிடச்சிருக்க எக்ஸ்பிரஷனு எந்த இதுக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு பார்ப்போம். எந்த ஆப்ஷனில் இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், இல்லை. ஓகேங்களா? அடுத்து செகண்ட் ஆப்ஷன் இல்லை. தேர்ட் ஆப்ஷன் பாருங்கள், thirteen minus four into cos power six theta இருக்குது. ஸோ அப்போ நமக்கு தேவையான ஆப்ஷன் எது? Third option. Answer என்னது? Thirteen minus four into cos power six theta தான் சரியான ஆன்சர். அப்போ இந்த எக்ஸ்பிரஷனுக்கு ஈக்குவலான வேல்யூ அப்படின்னா என்னது? Thirteen minus four into cos power six theta தான் சரியான விடை. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம அந்த சம்மு பார்த்தோம்ல, அது வந்து கிராஃபிக்கல் வியூவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு இந்த கொஸ்டின் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா, three into sine theta minus cos theta whole power four plus six into sine theta plus cos theta the whole square plus four into sine power six டீட்டான்னு. நம்ம இந்த டீட்டாவுக்கு பதிலாக என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அது ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி. அந்த ஃபங்க்ஷனோட கிராஃப் பார்க்கும்போது இந்த மாதிரி வருது. ஓகேங்களா? சரி, நம்மளுக்கு கொஸ்டினில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா டீட்டாவில் கொடுத்துருந்தாங்க. நம்மளுக்கு டீட்டாவுக்கு பதிலாக இப்போ இங்கே என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா எக்ஸில் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அதை ஒரு எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்றது கொடு எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அந்த டீட்டாவுக்கு பதிலாக எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஃபங்க்ஷன் நேம் கொடுத்துருக்கோம். G of X, H of X, P of X, Q of X அப்படின்றது. இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கு ஈக்குவலானது அப்படின்னா அந்த கிராஃப் வந்து ரெண்டு கோயின்சிடென்ட் ஆகணும். ஓகேங்களா? நம்மளுக்கு எந்த ஆன்சர் வந்துருந்துச்சு? Thirteen minus four into cos power six theta அப்படின்றது வந்துருந்துச்சு. ஓகேங்களா? இங்கே டீட்டாவுக்கு பதிலாக எக்ஸ் அப்படின்றது எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஜி ஆஃப் எக்ஸ் எடுத்துக்கிறோம். அதுக்கு டயக்ராம் பாருங்கள், அந்த இதுலேயே வந்திருக்கு, பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு லைட்டாக. அதை பாருங்கள், அந்த எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்ற கர்வ் வந்து க்ரீன் கலரில் டினோட் பண்ணியிருக்கோம். அந்த ஜி ஆஃப் எக்ஸ்ன்ற கர்வு அந்த க்ரீன் கலர்லேயே வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து இந்த இங்கே மேலே கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இப்படி வந்து. ஸோ அப்போ அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஆன்சர் இல்லை, அது ஜி ஆஃப் எக்ஸ்ன்றது ஆன்சர் வரல. ஓகேங்களா? சரி, அடுத்து ஹெச் ஆஃப் எக்ஸை பார்ப்போம். ஹெச் ஆஃப் எக்ஸ் அது தனி கர்வ் வருது. ஸோ அப்போ இந்த எக்ஸ்பிரஷனுக்கு ஃபஸ்ட்டும் ஈக்குவலாக வராது, செகண்டும் ஈக்குவலாக வராது. ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதை இந்த ஃபங்க்ஷனுக்கு கர்வு எப்படி வருது அப்படின்னு பார்ப்போம். பாருங்கள், அதிலே வருது. ஓகேங்களா? இது எஃப் ஆஃப் எக்ஸுக்கு மேலே வருது. அது பாருங்களேன், இதை பி பி ஆஃப் எக்ஸ் அப்படின்றது இருக்குது. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸை டச் பண்ணுறோம், அது மேலே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்ற கர்வு இருக்குது. இதில் பி ஆஃப் எக்ஸ் அப்படின்ற டச் பண்ணோன்னா அது மேலேயே வருது. ஸோ அப்போ இந்த ரெண்டு எக்ஸ்பிரஷனும் என்ன இருக்குது, ஈக்குவலாக வருது. சரி, ரைட், ஓகே. இப்போ கியூ ஆஃப் எக்ஸை செக் பண்ணுறோம். கியூ ஆஃப் எக்ஸு வந்து அந்த க்ரீன் கலர்லேயே வருது, பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. ஸோ அதனால் இந்த ஃபங்க்ஷன் அப்படின்றத எடுத்துக்கிறோம். இதுக்கு ஈக்குவலாக எது வரும், thirteen minus four into cos power six x அப்படின்றது வரும். நம்ம இங்கே வந்து என்ன செஞ்சுருக்கோம், டீட்டாவுக்கு பதிலாக எக்ஸ் அப்படின்றது எடுத்திருக்கோம் ஜியோஜிப்ரா மூலமாக. ஓகே, சரி, கிராஃபிக்கல் சொல்யூஷனை பார்க்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அதுக்காகத்தான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ இங்கே எஃப் ஆஃப் எக்ஸு இங்கே கொடுத்துருக்க இதுதான் கொஸ்டினில் கொடுத்துருந்தாங்க. இது நாலு ஆப்ஷன். ஓகேங்களா? இதில் எது ஈக்குவலாக வருது அப்படின்னா இந்த பி ஆஃப் எக்ஸுக்கு தான் ஈக்குவலாக வருது. ஓகேங்களா? சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இந்த கொஸ்டினுக்கு நம்ம என்ன ஆன்சர் பார்த்துருந்தோம் அப்படின்னா thirteen minus four into cos power six theta அப்படின்றது தான் பார்த்துருந்தோம். ஓகே, இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.